ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிலா இருந்துட்டு இன்டர்வியூ போகிறாங்க இல்லையா, அதில் வந்து பாஸ் ஆயிடுறாங்க. பாஸ் ஆன உடனே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தன்னோட கனவே வேலைக்கு போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தவங்க இப்போ வேலைக்கும் போகிறாங்க. இது எவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்கும் அவங்களுக்கு தெரியுமா? அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிலா இருந்துட்டு சோழன் கிட்ட போயிட்டு எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சோழனும் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நிலாவும் சோழனும் வீட்டுக்கு போயிட்டு நம்ம சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் இவங்க எல்லாருமே நம்ம நிலாக்கு வேலை கிடைச்சதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த நடேசன் கிட்டேயும் சொல்றாங்க. நடேசனும் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, இந்த விஷயம் இருந்துட்டு நிலாவோட அன்னிக்கு, அதாவது மதிக்கு கால் பண்ணி சொல்றாங்க. மதி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நிலா, நீ வேலைக்கு போகணும்னு நினைச்சு தானே போன, இப்பதான் வேலை கிடைச்சிருச்சுல்ல, நீ அந்த வீட்டை விட்டு போயிடு நிலா, எனக்கு நீ அந்த வீட்டுல இருக்கிறத நினைச்சு ரொம்ப கஷ்டமா இருக்கு நிலா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க அக்கா, இங்க பாருங்க அண்ணி, எனக்கு இந்த வீட்டை விட்டு எப்போ போகணும்னு எனக்கு தெரியும், இதை பத்தி மட்டும் பேசாதீங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி அப்படின்ற மாதிரி சொல்லி மழுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிலா இருந்துட்டு வழக்கம் போல நம்ம சேரனுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரன் இருந்துட்டு, இல்லைம்மா நான் இல்லைப்பா நானே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மதி இருந்துட்டு நிலாவோட அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் இந்த விஷயத்த சொல்றாங்க. சொன்ன உடனே மனோகர் இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. அவ சர்டிபிகேட்டை எரிச்சிட்டோமே, எப்படி அவளுக்கு வேலை கிடைச்சது, அவ சொன்னதை சாதிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம மதியோட புருஷன் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஐயோ, தன்னோட தங்கச்சியை வந்து ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிலாவை பார்க்க இருந்துட்டு நம்ம மதியோட மாமியார், புருஷன் இவங்க 3 பேரையும் நிலா வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே நிலா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாத்தீங்களா, நீங்க சொன்னதை நான் செஞ்சு காட்டிட்டேன் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிலாவோட அம்மா இருந்துட்டு, இங்க பாரு நிலா, நீ நல்லா இருக்கணும் தான் நான் இப்ப கூட நினைக்கிறேன். இப்படி ஒரு வீட்டுல நீ இருக்க தேவையில்ல நிலா, நீ வந்து எங்க கூடவே வந்துரு நிலா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சொல்லவும் நிலா ரொம்பவே ஷாக்கிங்கா, இங்க பாருங்க, எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, நீங்க என்ன உங்க வீட்டுக்கு கூட்டு போறதை விட்டுட்டு வேற வேலை இருந்தா ஏதாச்சும் பாருங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிலாவோட அப்பா அம்மாவை அசிங்கப்படுத்திட்டு நம்ம நிலா இருந்துட்டு கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா சோழன், பாண்டியன், பல்லவன், சேரன் இவங்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம நிலா இருந்துட்டு இப்படி பண்றது சரியா தப்பான்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.